அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இலங்கையினுடைய தேர்தல் நிலவரம், அது இல்லாமல் மிக முக்கியமாக இஸ்ரேல் லெபனானுக்கான யுத்தத்தை பார்க்க போகிறோம். கொஞ்சம் Hezbollah தரப்பில் இந்த டைம் வந்து ஒரு அக்யூரேட் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் தரப்பில் ஒரு மூன்று நான்கு இழப்புகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய முக்கியமான விளம் விமான நிலையங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொங்கி எழுந்திருக்கிறாங்க Hezbollah அப்படின்னே சொல்ல முடியும். அதுவும் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு உணர்த்த விரும்புகிற விரும்புகிறாங்க Hezbollah தரப்பில். அதே சமயத்தில் இஸ்ரேலும் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் மிகப்பெரிய ஒரு தாக்குதல், ஒரு பெய்ரூட்டில் ஒரு தாக்குதல், அதுக்கு மேலே இன்னொரு இடத்துல மொத்தம் ஒரு நூறு ராக்கெட் மேலே மறுபடியும் எஃப் தேர்ட்டி ஃபோர் விமானத்தை யூஸ் பண்ணி பெரிய தாக்கல் நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையில் இன்று Hezbollah தரப்பில் கொஞ்சம் ஓங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ என்ன நிகழ்வுகள், என்ன மாதிரியான தாக்குதல்கள், சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், உக்க உக்ரைனுடைய சமாச்சாரம் என்ன ஆச்சு, அனைத்தும் ஒருங்கிணைந்து ஒரு தகவலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக ரவிக்குமார் சோமு சேனலில் முந்தைய பதிவில் நான் எதில் க்ளோஸ் பண்ணேன் அப்படின்னா, அந்த பதிவு நான் தொடங்கும் போது பெய்ரூட்டில் மேலே, பெய்ரூட்டு மேலே, அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய பெய்ரூட் மேலே ஒரு ட்ரோன் ஒன்று பறந்துட்டுருக்கு, ரொம்ப பரபரப்பாக இருந்தது, என்னன்னாலும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னேன் இல்லையா? அந்த நிகழ்வோடு நான் ஃபினிஷ் பண்ணேன். அதை அப்படியே மூளைக்குள்ளேருந்து ஒரு டாட் வச்சுக்கோங்க, நம்ம அதிலேருந்து தொடங்க போகிறோம். நம்ம அதற்கு முன்பு நம்ம இலங்கையினுடைய தேர்தல் நிலவரத்தை பார்த்தலாம். இலங்கையினுடைய தேர்தல் நிலவரம் நேற்று இரவு அதிகாலை வரைக்குமே அனுரா குமாரா திசநாயக்கா வந்து கொஞ்சம் லீடிங் பொசிஷனில் இருந்தார். ஐம்பத்தி ஒம்பது ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் பக்கம் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சஜித் பிரேமதாசா வந்து செகண்ட் பிளேஸில் இருந்தார். ஸோ இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்ட் வித்தியாசம் பாருங்கள், நிறைய இருந்தது. ஆனால் இப்போ திடீர்னு இப்போ நான் பதிவு வீடியோ பதிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணிக்கு எடுத்தேன் நான். ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னா, குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசானுடைய வாக்கு வந்து முப்பத்தி நாலு சதவீதம் பக்கம் உயர்ந்திருக்கு. ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் இருந்தார்ல ஏகேடி, அவரோட பர்சன்டேஜ் என்னாச்சுன்னா முப்பத்தி ஒம்போதுக்கு கீழே குறைஞ்சிட்டு வருது. ஐம்பதுலேருந்து முப்பத்தி ஒம்பதுக்கு வந்துருச்சு. இவர் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி நாலுக்கு வந்துட்டார். ஸோ மாறி மாறி வந்துட்டுருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அனுரா குமாரா திசநாயக்கா ஏகேடி அவர்கள் வந்து ஆட்சி அமை, அதாவது அதிபருக்கான கட்டளையில் அமர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பெரிய ஒரு சேஞ்சஸ் இதுவே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் போது மூணு புள்ளி பதினாறு பர்சன்ட் வாங்கினார். பட் இப்போ வந்து நாற்பத்தி ஒம்பது புள்ளி எழுபத்தி ஏழு பர்சன்ட் வந்து வாங்கியிருக்கிறார். எளிய ஒரு சாமானிய மனிதன், சாமானிய குடும்பத்திலிருந்து பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்த இவர் வந்து ஊழல் ஒழிப்பு கொள்கைக்காக வந்து தனது நிலைநிறுத்திய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு இலங்கையில் பெரிய அளவுக்கான, அதாவது மக்கள் மின்சாரத்தை பயன்படுத்த முடியல, நிறைய லஞ்சம் லாவணி பெரிய திகழ்த்து இருக்கும்போது அந்த போராட்டத்தை முன்னின்று மக்கள் மத்தியில் சேர்த்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினதில் மிகப்பெரிய பங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது ஏகேடி அவர்களுக்கு. ஸோ அதனால் அந்த ஒரு சேஞ்சஸ் பெரிய அளவுக்கான மாற்றம் வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக முதல் இடதுசாரியா முதல் இடதுசாரி அதிபர் வந்து உட்கார உட்கார போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைய நிலவரத்தில் இவர் தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் எதிர்கட்சி தலைவர் பிரேமதாசா கொஞ்சம் முன்னாடி முன்னேற மாதிரி தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இன்னொரு மேஜர் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அதிபர் ரணில் விக்ரமசிங்கனுடைய மனைவியும் அதிபர் வேட்பாளராக இருந்த நமல் ராஜபக்சேனுடைய குடும்பத்தினரும் வந்து கொஞ்சம் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து மூணாவது பிளேஸே நாலாவது பிளேஸே போயிட்டாங்க, மூன்றாவது பிளேஸ் வந்து வந்திருக்காங்க. ஆனால் நமல் ராஜபக்சே இருக்கிறாங்கல்ல, அவங்க பையன் வந்து ஆறாவது பிளேஸ் பக்கம் வந்து வந்துட்டாங்க, ஆறாவது பிளேஸ் அஞ்சாவது பிளேஸு. அதனால் இப்போ இடதுசாரி சப்போஸ் வந்ததுன்னா ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் மிக கடுமையாக இருக்கும்னு சொல்லப்பட்டதுனால அவர் வந்து அவசர அவசரமாக அந்த ராஜபக்சனோட பையன் மீதி அவங்க ஒய்ஃபு மீதி எல்லாமே வந்து கிளம்பிட்டாங்களாம். ஓட்டு கவுண்டிங் இருக்கும்போதே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து திடீர்னு வந்து அடுத்த நாளே வெளியேற முடியாத ஏதாவது தடை கிடை விதிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவசர அவசரமாக வந்து வெளிநாட்டுக்கு இது சென்று விட்டார் அப்படின்ற ஒரு தகவலும் கசிந்து கொண்டிருக்கிறது. சரி, ஓகே, இப்போ நம்ம மிக ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே விட்டோமோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் ஒரு கரெக்டாக ஒரு பொசிஷனுக்கு ஒரு ஃப்ளோவில் வர முடியும். கரெக்டாக பெய்ரூட்டில் இரவு ஒரு ஆறு மணி ஸ்டார்ட் ஆகிருக்கும். அப்போ வந்து ஒரு ட்ரோன் ஒன்று ஒன்று பெருசாக பறந்தது, ஒரு பெரிய தாக்குதல். ஆனால் அந்த ட்ரோன் தாக்குதல் இல்லாமல் விமானத்தின் மூலயமாக தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ஒரு பெரிய வேவுங்க அந்த இந்த தாக்குதலில். இதற்கான நான் வீடியோ பதிவும் எல்லாமே வந்து டெலகிராமில் ரவிக்குமார் ஸ்பேஸ் சோமுன்னு போட்டிங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் அதற்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டேக்லேயும் போயிட்டு நான் ஃபஸ்ட்டு கமெண்டை போட்டு டேக் பண்ணுறேன் கீழே, அதையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வீடியோ பதிவுகள் கிடைத்திருக்கிறது. பெரிய ஒரு தாக்குதல், மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எக்ஸ்போசிவ், மேபி வேறு ஏதாவது மறுபடியும் ஆயுத உடன்கள் இருந்ததா என்று ஒரு சந்தேகம் எழுப்புகிறது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில பகுதிகள் வந்து கிறிஸ்டியானிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க, அந்த இடத்துலலாம் வந்து தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து குறிப்பாக ஜாசின் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது லெபனானில் ஜாசின் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னுமா பெரிய ஷாக்கிங்காக பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலினுடைய அமைச்சரவைகளோட கூட்டம் வந்து ரொம்ப அவசர அவசரமாக கூட்டுறாங்க, எமர்ஜென்சி மீட்டிங். அந்த நைட் சமயத்தில் இரவு நேரத்தில் எல்லாம் அவசர அவசரமாக ஓடி வராங்க, கூட்டத்தை கூட்டுறாங்க. மிகப்பெரிய முடிவுகள், லெபனானுக்கான முழு யுத்தம். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, சதர்ன் லெபனான், நார்த்தன் லெபனான் சொல்லிட்டு இங்கேயே ச அடிச்சிட்டு இருந்தாங்க. முதல் முறையாக பெய்ரூட்டை தாண்டி மிக முக்கிய நிலைகள் தாக்கல் நடத்தும் போது இந்த தீவிர தன்மையை நம்மளால் உணர முடியுது. அப்போ இஸ்ரேல் தரப்பில் ஒரு விஷயம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யுத்தம்னு வரும்போது எல்லாத்தையும் நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அதை வந்து ஒரு சில பகுதிகளை ஒதுக்கி வச்சோம் அப்படின்னா அதை எதிரிகளுக்கு சாதகமாக போயிடுது, அதனால் நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லிட்டு தான் அந்த தாக்குதலை நடத்துகிறாங்க. ஆனால் இதில் உடனே அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட சிட்டிசன்ஸுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஃப்ளைட் ஒன்று அரேஞ்ச் பண்ணி இமீடியட்டாக நீங்கள் வெளியேறுங்கன்ட்டாங்க. அவங்க ஏற்கனவே ரொம்ப மாசமாக சொல்லிட்டு தாங்கிறாங்க, அதையும் மீறி வெளியேறாமல் இருந்திருக்கிறாங்க பாருங்கள், அது பெரிய விஷயம். ஏற்கனவே எல்லா நாட்டு மக்களும் லெபனான்லேருந்து பெரிய அளவுக்கு வெளியேறதா சொல்கிறாங்க. இப்போ வந்து மற்ற இருந்தாலும் ஒரு சில நாடுகள்லாம் அவசர அவசரமாக நேற்று இரவு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்று வரைக்கும் அந்த நார்த்தன் பகுதி வரைக்கும் பெய்ரூட் வரைக்கும் அந்த நடத்தப்பட்ட தாக்குதல் கொஞ்சம் இழுத்து மேலே வரைக்குமே தாக்கல் நடத்தியிருக்கிறாங்கன்னும் போது இது ஒட்டுமொத்த லெபனானையும் தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, நல்லா கிளம்புங்கன்ட்டாங்க. ஏன்னா நம்ம கற்பனைக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறு ராக்கெட் தாக்குதலுக்கு மேலே நூறு ராக்கெட் தாக்குதலுக்கு மேலே மறுபடியும் ஒரு இரநூறு முந்நூறு இலக்குகள் வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் ஒரு பெரிய பதற்றம். இந்த பதற்றம் ஓயறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெஸ்ட் விட்டாங்க. இஸ்ரேல் வந்து ஃபுல்லாக தாக்கல் நடத்திட்டு போயிட்டு உக்காரும் போது திரும்பி இவங்க ஆரம்பித்தாங்க. யார்? Hezbollah தரப்பில். Hezbollah தரப்பில் ஆரம்பித்து first wave, second wave, third wave, fourth wave, fifth wave, fifth wave வரைக்கும் நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன்ல, இன்ன வரைக்குமே தாக்குதலை வந்து பிட்டு பிட்டாக அனுப்பிட்டே இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடிலாம் வந்து ஐரன் டோம் பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தது, இப்பயும் வேலை செஞ்சதாக சொல்லப்படுறாங்க. தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் பக்கம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. முதல் முறையாக, அதாவது ஹெஸ்புல்லாவுக்கும் லெபனானுக்கும் ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் பாலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து யூஸ் பண்ணதில்லை யார்? Hezbollah தரப்பில். சும்மா இந்த தீபாவளிக்கெல்லாம் ராக்கெட் கொளுத்தி விட்டா சரு சருன்னு மேலே போகலை, அந்த மாதிரி அவங்க அனுப்புவாங்க. இவங்களும் விளையாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஐரன் டோமில் சுட்டு வீழ்த்துவாங்க. அதே மீறி ஒன்று ரெண்டு அந்த ராக்கெட் வந்து கீழே இருந்து பக்கம் விழும், சேதாரம் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு. அந்த மாதிரி <clears throat> சம்பவங்களை தான் நம்ம பார்த்தோம். இப்போ இப்போ என்னென்னா முதல் முறையாக பாலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே எப்படி டைரெக்டாக ஃபஸ்ட்டு வேவில் யூஸ் பண்ணாங்களான்னா இல்லை. ஃபஸ்ட்டு வேவில் என்ன பண்ணிட்டாங்க, நார்த்தன் இஸ்ரேல் இருக்குல்ல, அந்த லெபனான் எல்லை பகுதியில் அங்கே நிறைய தாக்குதலை வந்து முன்னெடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு க்ளூ மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. என்ன க்ளூ அப்படின்னா பாரு, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கற்காலத்துக்கு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு குழு கொடுத்து இஸ்ரேல் தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதே மாதிரி அவங்க என்ன பண்ண குழு அப்படின்னா, குறிப்பாக கேலண்ட் அவர்கள், அதாவது இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட் இருக்கிறார்ல, அவர் வந்து ரமாத் டேவித் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விமான நிலையம், இந்த விமான நிலையத்திலிருந்து தான் இந்த யுத்தத்தை வந்து தொடங்க போகிறோம். இதுக்கப்புறம் Hezbollah வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, எல்லா நிலைகளும் நாங்கள் டார்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ரமாத் பேஸிலிருந்து, அதாவது அந்த டேவித் விமான நிலையங்கள்லேருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியிட்டிருந்தார் எக்ஸ் தளத்தில். கரெக்டாக அவர் எந்த இடத்துல எங்கேருந்து பண்ணாரோ அதே இடத்துல ஒரு இரண்டு தாக்குதல், அதாவது வந்து என்ன சொன்னாங்கன்னா Fadi one Fadi two missiles அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Fadi one Fadi two missiles நானும் போய் எடுத்து பார்த்தேன். Hezbollah கிட்ட இருக்கக்கூடிய மிசைல்ஸில் அவங்க ஆக்சுவலாக ஃபலாக் ஒன் ஃபலாக் டூ அதுதான் வந்து வைத்திருந்தாங்க. ஆனால் அதே ஒருவேளை ஈரானுடைய மற்றொரு வெர்ஷனாக கூட இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா ஈரானுடைய மற்றொரு வெர்ஷன்னா ஈரான் வந்து ஃபெட்டா ஒன் டென் வச்சுருக்காங்க அவங்க, அது முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் தாக்கும். பட் இந்த ஏவுகணைகள் வந்து ப்ரிசைஸ்டாக ஜிபிஎஸ் லொக்கேஷனை வச்சு தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த இதெல்லாம் எடுத்து வச்சு காட்டினாங்க, அந்த பதிவுலேயே தெரியுது ப்ரிசைஸ்டாக இரண்டு இடத்துல விமான நிலையங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சேதாரம் குறிப்பிடவில்லை. நிச்சயம் நாலஞ்சு பேர் இருந்திருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இஸ்ரேல் தரப்புலையும் கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஏன்னா நேற்று இரவு என்ன பண்ணாங்க, பெரிய ஒரு மக்கள்லாம் டெல் அவியூவில் போராட்டம், நெதன்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம். அதான் Hezbollah என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணிட்டாங்க. ஓகே ஓகே நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அனுப்புனாங்க பார்த்தியா. இந்த போராட்டம் பண்ண மக்கள் அதுக்கப்புறம் துண்டக்கானம் துணியக்கானு எங்கே போனாங்கன்னே தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஐரன் டோம் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒன்று ரெண்டு வந்து ஒரு சில ராக்கெட் என்ன பண்ணி வீட்டுக்குள்ளே வந்து வெடிச்சிருக்கு. அதனால தான் நேற்று அவசர அவசரமாக அமைச்சரவையில் கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, இதுக்கப்புறம் மக்கள் வந்து அங்கே பெரும்பாலும் என்னென்னா அங்கே பங்கர் மாதிரி உள்ளே இருக்கும், ஓடி போய் ஒளிஞ்சிக்கிற மாதிரி உள்ளே இருக்கும், எல்லாமே உள்ளே போக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதியிலே ஃபஸ்ட்டு வேவ்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. மேபி இடையில வந்து பாலஸ்டிக் ஏவுகணைகள் மூலிமா தாக்கம் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சோடனே நிறைய பேர் வந்து ஃபுல்லாக பங்கர்ஸுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. ஆனால் நிறைய ஒரு வீடு, நாலஞ்சு வீடு எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு. அங்கே விமான நிலையங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் வந்து கேலியன் பகுதியில் ஏன்னா தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் வீடியோ பதிவுலாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் பர்சன்ட்டுக்கு மேலே ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஐரன் டோம் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு, விழுந்து வெடித்திருக்கிறது, சேதாரம் நடந்திருக்கிறது. அதற்கான பதிவுகளும் வந்து தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த இறப்புகளை பற்றி எதுவுமே குறிப்பிடல. அது கூட என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல் தரப்பில் நக்கலாக ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. ஒரு ஒருத்தர் ம மட்டையோடு உக்காந்துருந்தார். அவர் மேலே இப்படி லைட்டாக ஒரு எறும்பு ஒன்று விழுந்திருக்க மாட்டேங்குது, இப்படி பிளட்டு வழிஞ்சிட்டு இருந்தது. பெரும் காயம் அடைந்த எங்கள் நபர் அப்படின்னு போட்டு அவங்களுடைய மொசாட்னுடைய சார்பாக ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. நான் முடிஞ்ச அதையும் நான் Telegramல வெளியிடுறேன், போய் பாருங்கள். ஆனால் இந்த பக்கம் Hezbollah தரப்பில் கிளியராக அவங்க வீடியோ பதிவு வெளியிட்டாங்க. அந்த பேஸ் நாங்கள் எப்படி டார்கெட் வச்சோம், எப்படிலாம் குறி வைக்கப்பட்டோம், எப்படிலாம் தாக்கல் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தாக்குதலில் குறிப்பாக நஸ்ராத் அப்படின்ற ஒரு பகுதி, அதாவது வெஸ்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஸ்ட் ஜோனில் ஒரு மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது. அந்த மாட்டு பண்ணையில் விழுந்து வெடிச்சதில் ஒரு குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மாடு பக்கம் இறந்துருக்கதா சொல்கிறாங்க. முன்ன முன்பு கோழி பண்ணை, இப்போ வந்து மாட்டு பண்ணைக்கு வந்து தாக்கல் நடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு திடீர்னு சைடில் ஓடி வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஈராக் வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சி ஆஃப் கேலின்னு சொல்லுவாங்க. சி ஆஃப் கேலியில் இப்போ சைரன்லாம் பெரிய அளவு கொளுத்தது. அங்கேயும் ஒரு நாலஞ்சு தாக்குதல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அடிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் நாங்கள் தான் நடத்தணும், குறிப்பாக ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஈராக் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம ஒரே சமயத்தில் நம்ம இரண்டு தாக்குதல் Hezbollah தரப்பிலிருந்தும் ஈராக் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அவங்களும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னும் முழுமையாக தகவல் எதுவும் வரல. கிரியாண்ட் அப்படின்ற லோயர் கேலி பகுதியில் ஒரு பெரிய ஒரு மருந்து குடோன் மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துலையும் வந்து சென்டர் பகுதியிலே விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. வெஸ்ட் பேங்க் பகுதியில் ரமலா அப்படின்ற ஒரு பகுதியில் அல்ஜசீரானுடைய சேனல் வந்து இயங்கிட்டு இருக்கு. அல்ஜசீரானுடைய சேனலை வந்து ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ண சொல்லி எங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து இது காலி பண்ணணும்னு சொல்லி இப்போதைக்கு அவங்க கார் கீழே இருக்கிற பேஸ் மரத்தில் ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் கிளம்ப சொல்லிட்டாங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க. ஏற்கனவே இஸ்ரேலில் வந்து அல்ஜசீரா சேனல் இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வெளியேற சொல்லிட்டாங்க. இருந்தது வெஸ்ட் பேங்க் பகுதியில். வெஸ்ட் பேங்க் பகுதியிலையும் இடையில என்னாச்சுன்னா, நான் நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். மேலே மாடியிலிருந்து இப்படி தள்ளி விட்ட ஒரு வீடியோ பதிவு. அது இல்லாமல் இன்னும் ஒரு சில வீடியோ பதிவுலாம் தொடர்ந்து வெளியிட்டதுனால இஸ்ரேலில் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் கிளம்புங்க ராசா, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, உங்களை தான் அங்கே தடை விதிச்சிட்டோம்லன்றாங்க. இப்போ அல்ஜசீரா அல்ஜசீரா சேனல் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வெஸ்ட் பேங்க்கில் தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு அதெல்லாம் கிடையாது, நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் வந்து வாண்டட் லிஸ்ட்டில் இருக்கீங்க, நீங்கள் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு நியூஸ் ரிப்போர்ட்டர்ன்ற பேரில் உதவி செஞ்சிட்ருக்கீங்க, நீங்களாம் நியூஸ் ரிப்போர்ட்டர் கிடையாது, அதையும் மீறி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை கைது செஞ்சிருவோன்ற அந்த வாக்குவாதங்கள் எல்லாமே அப்படின்னு தெரிஞ்சது. அதை என்ன கீழே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் அந்த மாதிரி தான் வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் வெளியேறினாங்களா இல்லையான்னு தெரியல, ரொம்ப ஒரு பரபரப்பாகவே இருக்குது. பட் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அல்ஜசீரா சேனல் வந்து கையான் கையான் இந்த பக்கம் வந்து கதறிட்டு இருந்தாங்க, எப்படி நீங்கள் வந்து அனுப்பலாம் செய்யலான்ற மாதிரி ஃபுல்லாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். நேற்று ஐரன் டோம் வந்து ஃபுல்லாக ஹீட் ஆகிருக்கும். அந்த அளவுக்கான ஒரு வேவ், ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பக்கமே சொல்கிறாங்க. Wave one two three four five six வரைக்கும் வந்துருச்சு. இப்போ நான் நான் சொல்கிற வரைக்கும், நான் இப்போ எடுக்கிற வரைக்கும் சிக்ஸ் வரைக்கும் வந்துருக்கு. மதியம் ஒரு மணிக்கு இந்த வீடியோ பதிவு எடுக்கிறேன். உங்களுக்கு ரீச் ஆகிறது ஒரு டூ தேர்ட்டியாக கூட இருக்கலாம். சிக்ஸ் வரைக்கும் வேவ் இருக்குது. பட் அதையும் தாண்டி எமினி ஆர்மிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் கிரவுண்ட் ஆப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை வந்து அமைச்சிட்டோம், நான் கிரவுண்ட் ஆப்ரேஷன் நாங்களும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம்ன்றாங்க. அப்போ கிரவுண்ட் ஆப்ரேஷன் இவங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இவங்களுடைய வீரர்களை கொண்டு போயிட்டு சிரியாவில் விட்டுட்டு சிரியாவிலேருந்து லெபனானுக்குள்ளே வந்து லெபனானுக்குள்ளே இஸ்ரேலை வந்து தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வீரர்களை நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலினுடைய யுத்தம் நாளுக்கு நாள் படு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட குறையவே இல்லை, ரொம்ப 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 அதிகமாகிடுச்சு. ரொம்ப இப்போ நெக் கண்டிஷன் இருக்குது. பெரிய தாக்குதல் கடந்த நான்கு நாட்களாக ரெஸ்டே இல்லாமல் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய இஸ்ரேல் இந்த பக்கம் வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. காசாவுக்குள்ளாரையும் காசாவுக்குள்ளார தொடர்ந்து மிகப்பெரிய தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு இல்லாத அளவுக்கான தாக்குதல். அது எப்படின்னா, மீடியானுடைய அட்டென்ஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாமே அந்த பக்கம் இருக்கிறதுனால இந்த பக்கம் தாக்குதல், அதுக்கான பதிவு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அப்படியே நம்ம கொஞ்சம் உக்ரைன்கிட்ட போனோம் அப்படின்னா, நேற்றே ஜெலன்ஸ்கி ரொம்ப ஃபீலிங்காக இருந்தார். இது மாதிரி எங்கள் மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இறந்துட்டாங்க, தொடர்ந்து பத்திரிகைகள்லாம் வந்து இப்படிலாம் அதிகமாக சொல்கிறாங்க, இது வந்து எங்கள் நாட்டின் மீது இருக்கிற நம்பிக்கையை போய்விடும்னு சொல்லிட்டு கவலையாக சொன்னாங்க. நான் கூட ஒரு சந்தோஷமாக இருக்கட்டுன்றதுக்காக இல்லை இல்லை உக்ரைனில் வந்து ஒரு பத்து பேர் ஐம்பது பேர் கூட இறந்துருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு காதுக்கு போய் சேர்ந்துச்சு என்னன்னு தெரியல. இப்போ அவங்களோட கியூ இண்டிபெண்டன்ட் பத்திரிகைகள் வந்து தலைவர் படித்தா சந்தோஷமாக வரல, தலைவரை சந்தோஷப்படுத்துவது தான் நம்மளோட முதல் நோக்கம். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியிட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் ரஷ்யா இதுவரை எவ்வளோ பேர் வந்து லாஸ்ட், அதாவது இறந்தது மட்டுங்க, இறந்தது மட்டும் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. எவ்வளோ அந்த தொள்ளாயிரத்தி இருபது கூட போய் கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க பாரு, மிகப்பெரிய விஷயம். ஆனால் இவங்க தரப்பில் எவ்வளோனா, அவங்க பத்திரிகைகள் வெளியிட்டு எண்பதாயிரம்னு சொன்னாங்களே, அதுவே அவர் நம்பலை, ஜஸ்ட் முப்பதாயிரம் கூட சொல்லலை. ஆனால் ரஷ்யா தரப்பில் பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அடி கொடுத்த கைப்புள்ள ஆறு லட்ச ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்றாங்க. அடி வாங்கின கைப்புள்ள திருப்பி அடித்தாங்க பற்றியா, அதில் தான் அவங்க விழுந்துட்டாங்கன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் டேங்கெல்லாம் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு டேங்க்குன்றாங்க, பதினேழாயிரத்தி நூற்றி எழுபது ஆர்ம்டு ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸு, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வெஹிக்கிள் இன் ஃபியூல் டேங்க்கு, அதெல்லாம் நிறைய லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. போதும் போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெரிய இழப்புகளை வந்திருப்பதாக உக்ரைன் தரப்பில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் வந்து சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. நீங்கள் போய் நம்பலனா கூட கற்பூரம் போய் எடுத்து நீட்டினீங்கன்னா எப்படி சத்தியம் பண்ணி சொல்லிடுவாங்க. இந்த கற்பூரம் இதெல்லாம் வந்து சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒருத்தர் ரொம்ப ஆதங்கப்பட்டு கேட்குறாரு, ஐயா நீங்கள் அந்த திருப்பதி லட்டு விவகாரத்தை பற்றி சொல்லலையே அப்படின்னு கேட்குறாரு. திருப்பதி லட்டு விவகாரத்தில் நான் சொல்கிறதுல என்னங்க இருக்குது? இல்லை, என்ன லட்டு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலராகவே பர்பஸாகவே நான் சொல்லணும் அப்படின்னா வெளிப்படையாகவே இப்போ ஜெகன்மோகன் ரெட்டியோ வந்து இந்த மாதிரி வந்து கலக்கணும்னு எய்ம் பண்ணியிருப்பாரானா பண்ணியிருக்க மாட்டார். இல்லை இங்கே நெய் நிறுவனம் கொடுத்தாங்கல்ல, அவங்களும் பர்டிகுலராக அது மாதிரி கலக்கணுன்னா க பண்ணியிருக்க மாட்டாங்க. இது எங்கேயோ ஒரு நடந்திருக்கு. அதுக்கு தான் முந்நூற்றி இருபது ரூபாய் எவ்வளோ ஒரு லிட்ரு, ரொம்ப கம்மி ரேட்டுக்கு ஆர்டர் போட்டதுனால மேபி அங்கே ஏதாவது இவங்க வேறு டால்டா மாதிரி ஏதாவது கலந்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. அதுவுமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இந்த ஃபிஷ் ஆயில் இருக்குல்ல, இந்த ஃபிஷ் ஆயில் வந்து லட்டுல கலக்கிறதுக்கு வாய்ப்பு, சரி, லட்டுன்ற மாதிரி எண்ணெயில் கலக்கிறதுக்கு, ஏன்னா ரேட் அதிகம், மருத்துவ குணங்கள் நிறைந்தது, அதை வந்து இங்கே கலக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. ஒன்று என்னோட ஒரே சந்தேகம் என்னென்னா, நம்மளோட ஒரிஜினல் நெய்யை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாவே அதில் வந்து <clears throat> மாட்டு கொழுப்பு இருக்குன்னு காட்டுதா காட்டாதா, அதுதான் என்னுடைய கேள்வி. அதுக்கு விடை கிடைச்சிது அப்படின்னா இதுக்கான விடை கிடைச்சிரும். ஒரிஜினல் நெய்யை அவங்க விட்டுருங்க, சாதாரணமாக நம்ம கிடைக்கிற நெய்யை கொண்டு போயிட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாங்கன்னா இதில் என்னென்னலாம் இருக்குன்னா அதில் மாட்டோட கொழுப்பு இருக்குன்னு காட்டுச்சு அப்படின்னா அங்கே மொத்த சந்தேகமும் தீர்ந்து போயிடும், இது என்ன நிகழ்வுன்ட்டு. ஆனால் இதை பொது வெளியில் சொல்லி இது பெரிய இந்துக்களோட என்ன சொல்கிறது, அது ஒரு தர்ம சங்கடம்னு சொல்லுவாங்க. தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கி அதை ஒரு மீம் கிரியேட்டருக்கு கண்டென்ட்டாக கிடச்சி கடைசியில் இந்த புரட்டாசி மாதம் அதுவுமா லட்டு வந்து நான்வெஜ் ஆக்கிட்டாங்களேன்னு சொல்ல இது ஒரு பெரிய விவாத பொருளாகவே போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம். I think இது ஃபைனல் விசாரணையில எனக்கு கண்டுபிடிப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சி வந்து ஆல்மோஸ்ட்டு நூறு நாள் பக்கம் ஆயிடுச்சு, மூணு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. வந்தோடனே ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. திடீர்னு இப்போ இதை வந்து கையில் எடுத்திருக்காங்கன்றது இன்னொரு விஷயமும் கூட. ஸோ என்ன நிகழ்கிறது, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றது பார்க்கலாம். ஜெகன்மோகன் ரெட்டி சார்பாக வந்து மறுத்திருக்கிறாங்க. இதை தாண்டி ஒரு பூகம் கிளம்பி இருக்கிறது. அதனால் என்னுடைய கருத்தை என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு தான் தெரியல. பட் பட் நான் அப்படிலாம் இல்லை, புரட்டாசி மாதமாக வழக்கமாக இந்த விரதத்தை ஃபாலோ பண்ணுறேங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. மற்றபடி வேறு என்ன, நீங்கள் அதை நீங்கள் பேசணும் பேசணுன்னும் போது என்னத்தை பேசுறது, அப்படி எடுத்து பிடிச்சி ஆ யாரா கலந்ததுன்னு போய் இது பண்ண முடியுமா? அரசியலுக்காக இது பேசுகிறாங்கன்ற பார்வையில் நான் இன்னும் நாங்கள் பார்க்குறேன் நான், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. அதான் நான் கேட்ட கேள்விக்கு இங்கே பதில் கிடைத்து விட்டதுன்னு நினைக்கிறேன். இதை வைத்து இன்னும் திருப்பி திருப்பி பேசுறதுனால ஒன்றுமே இல்லை. இந்து தர்மத்தின்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வழிகள் இருக்கிறது. இப்போ காலையில் நம்மளே குளிக்காமல் சாப்பிட்றதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்படி தண்ணி எடுத்து இப்போ தலையில் தெளிச்சுட்டு சாப்பிட்றோம். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அகம விதிகள் இருக்குது. அடுத்து அகம விதிகள், அதாவது கோயில் ஏதோ சுத்தம் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது பண்ணாங்கன்னா அந்த தீட்டு களைஞ்சிரும், தோஷம் களைஞ்சிரும். அவ்வளோதான், லட்டை வந்து பிரமாதமாக சாப்பிட்லான்னு திருப்பதி தேவஸ்தானமே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வேறு என்ன பண்ணுறது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு போங்க, தீட்டு கழிஞ்சது அப்படின்ட்டு போக வேண்டியதுதான். இல்லை இதைவே அப்படியே திருப்பி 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 பேசுறதுனால எனக்கு ஒன்றும் பிரயோஜனம். நடந்தது நடந்தது, அடுத்து நடக்காமல் இருக்கிறது என்ன விதமான முடிவுகள் அவங்க எடுக்க போகிறாங்க, இங்கே யாரும் பொதுமக்கள் கையிலையோ மற்றவங்க கையிலையோ கிடையாதுன்றதுல நான் என்னுடைய பார்வையில் பார்க்குறேன் நான். பட் ஆனால் இது சீரியஸ் கன்சர்ன் தான். எப்படின்னா இந்த மாதிரி ஒரு மரத்தில் உள்ளே புகுந்து எந்த இடத்துல ஓட்டுன்றது கண்டுபிடிக்கணும்னா இது எங்கேயோ ஒரு கம்மி. மெயின் திங் என்னென்னா இந்த சீப் ரேட் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க பார்த்தியா, அந்த ஒரு லிட்ரு நெய் வந்து ஏங்க இப்போ எவ்வளோ லிட்ரு விற்கிது அப்படின்னும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க எப்படி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அது எல்லாமே காசுக்கு ஏற்ற பணியாரம் தான் சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் இதில் எங்கேயோ ஒரு லாக்காக இருக்குது. பர்பஸாக அவங்களும் கலக்கணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. வேறு எங்கேயோ ஒரு லூப் ஹோல் கிடைத்திருக்கிறது. அது எங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல, இல்லை இதை வைத்து இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஓட்டுறாங்களா அப்படின்னு தெரியாது. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு வருஷம் இழுப்பாங்க, இதை வள வள வளன்ட்டு இழுப்பாங்க, இதை கண்டென்ட்டுக்காக இழுப்பாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. சந்திரபாபு நாயுடுவும் சரி இவங்களும் சரி, பார்க்கலாம் என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். இதை வைத்து மத ரீதியாக பேசுவது செய்யலாம் எனக்கு உடன்பாடும் இல்லை. நம்ம பாரு என்ன வச்ச ஒரு கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணுவாங்கன்னு சொல்ல வந்தேன். தொடர்ந்து தாட் வந்து கரெக்டாக உள்ளே இருக்கணும். ஸோ இருந்தாலும் என்னுடைய ஆதங்கத்தையும் நான் சொல்லிட்டேன் நான், இல்லையா? இதில் எத்தனை பேர் புரட்டாசி விரதம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஃபாலோ பண்ணுறேங்க. என்ன ரெண்டு விஷயம், எனக்குள்ளேயே ஒரு சேலஞ்சாக எடுத்துப்பேன். வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்றோம், இந்த ஒரு முப்பது நாள் சாப்பிடாம இருந்து பார்க்கலாமே, உடலுக்கு நல்லது தானே அடிப்படையில் ஒன்று. இரண்டாவது கிளைமேட்டு வேறு மாறி மாறி திடீர்னு பயங்கரமாக வெயில் அடிக்குது. மே மாதத்துக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு வெயில் அடிக்குது. அந்த மாதிரி கிளைமேட்டு மாறி மாறி வரதுனால இருக்கலாமேன்னு தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு வருஷமாக ரொம்ப சிவியராக ஃபாலோ பண்ணுறேன். சின்ன பையனாக இருக்கும்போது கூட வீட்டில் ஏமாற்றிட்டு அது இது பண்ணுவேன். இப்போலாம் கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சு இல்லை, அதனால் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேன் நான். சரி, ஓகே, திருப்பி மறுபடியும் நான் விஷயத்துக்கு வரேன். அப்படியே உள்ளே வந்துடலாம் நம்ம. குறிப்பாக உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு போர் அடிச்சுதான் என்னன்னு தெரியல, திடீர்னு ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து சொல்லணும்னு நினச்சேன் நான். உக்ரைன் தரப்பில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து அந்த நியூக்ளியர் ஸ்ட்ரைக் ஃபெசிலிட்டிஸ் இருக்குல்ல, உக்ரைனில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை தாக்கல் நடத்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டம். அதாவது இப்போ ஒரு டேபிளில் ரவுண்ட் பண்ணி எல்லாம் உட்காந்து பயங்கரமாக வந்து பேசிக்கிறாங்க. அப்படி அப்படி பேசும்போது டப்புன்னு வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு என்ன பேசிட்டீங்க சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி அங்கிருந்து ஒரு நியூஸை வந்து என்ன பண்ணிட்டாரு, இப்போ உக்ரைனுக்கிட்ட சொல்லிட்டாங்க ஒருத்தர். அந்த நியூஸை வெளியிட்டுட்டாங்க. இது மாதிரி தான் அவங்க வந்து கூடி பேசிக்கிறாங்க, இது மாதிரி உக்ரைனோட ஃபெசிலிட்டிஸை தாக்கல் நடத்த போகிறாங்கன்ட்டு. இப்போ இந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாரு ஜெலன்ஸ்கி, நேராக போய் பெரிய அண்ணங்கிட்ட பார்க்க போகிறாரு. இந்த மாதிரி அவங்க எங்களோட உக்ரைன் ஃபெசிலிட்டிஸை வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க, நீங்கள் எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, அது இல்லாமல் பயம் மட்டும்தான் அந்த போர் நிறுத்தும், நீங்கள் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுத்து அவங்கள அடி அடின்னு அடித்து அவங்க வந்து ஃபீல் பண்ண வைக்கணும். ஐயோ நம்ம தோக்குறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்ததுனாவே அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவாங்க. அதுதான் இந்த வெற்றியின் சாராம்சம். இந்த வெற்றியினுடைய சாராம்சம் வந்து நீங்கள் என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல, அதை புரிய வைப்பதற்காக தான் எனது பயணமாக இருக்க போகிறது அப்படின்ற மாதிரிலாம் ஜெலன்ஸ்கி தனது வேற வசனத்தை வந்து பேசியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால் ஆஸ்திரேலியாவும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆப்ரஹாம் டேங்கெல்லாம் வந்து டீகமிஷன் பண்ணணுன்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் எல்லாம் தேவையில்லாமல் அப்படி பொத்தல் பொடுசெல்லாம் அந்த பக்கம் ஓர ஒதுக்குன்னு நினச்சாங்க. பட் இருந்தாலும் இப்போ அதான் புதிய ஆஃபர் வந்திருக்கு, பேரிச்சம்பழம் போகிறதுக்கு பதில் அங்கே கொடுக்கலான்றதுனால அதை திருப்பியும் வந்து எல்லாம் அந்த சிலுவை பிடிச்செல்லாம் தொடச்சி பழைய போல்டு நட்டெல்லாம் திருப்பி உக்ரைனுக்கு அனுப்பி விடுற நவீன திட்டத்தில் வந்து ஆஸ்திரேலியா இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியான திட்டங்கள் அந்த பக்கம் இறங்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஆஸ்திரேலியா ஓடி வந்து இல்லை இல்லை நிறைய எல்லாம் நிறுத்தின இடத்துல கேப்பாரிட்டு கிடக்குது, இது மாதிரி ஒரு இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு வாங்கினது மாதிரி நல்லா இருக்குது, அதெல்லாம் நாங்கள் உக்ரைனுக்கு அனுப்பி விட்றோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அதாவது அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை அனுப்பி வைக்கிறதுக்காக அனுப்புகிறாங்களா இல்லை நிஜமாவே உதவுறதுக்காக அனுப்புகிறாங்கன்றது இந்த மாதிரி தான் பார்க்கணும் நம்ம. சவுத் கொரியா இருக்கிறதுலே உலக நாடுகள்லேயே சவுத் கொரியா தான் ஏழு மில்லியன் அளவுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. எதுக்காகன்னா இந்த டீப் ஃபேக் டீப் ஃபேக் அப்படின்னா இந்த தலைகளை மட்டும் எடுத்துட்டு வேறு விதமாக இந்த பெண்களை காட்டுறது இல்லை அது மாதிரியான விஷயங்கள், குறிப்பாக செக்ஸ் ரீதியாக ஒரு சில வீடியோக்களை வெளியிடுறது மாதிரி ஸோ தென்கொரியாவில் ரொம்ப அதிகமாக அது இதையே வேலையாக வச்சுருக்காங்களாம் டீப் ஃபேக் வந்து வச்சுட்டு. அதுக்காக காவல் நிலையத்துக்கு காவலுக்காகவும் ஏழு மில்லியன் அளவுக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்களாம் அடுத்து வரக்கூடிய மூன்று வருஷத்தில் நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.